بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆனிலே மக்களுக்கு நன்மை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது விரைந்து செய்யுமாறு கட்டளையிடுகின்றார். சாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹஸ் அர்துஹா கஅர்திஸ் ஸமாஇ வல் அர்த். நீங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய சோனத்தின் பக்கமும் போட்டி போட்டுக்கொண்டு முந்தி செல்லுங்கள். அர்துஹா கஅர்திஸ் ஸமாஇ வல் அர்த், அந்த சுவனத்தினுடைய விசாலம் இருக்கின்றதே அது வானம் பூமியை போன்றது. உயித்தத்து லில்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலிஹி, இந்த சுவனம் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நம்பியவர்களுக்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய செய்தி. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், ஒ சாரிவு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத்தில் முத்தகீன். நீங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா விரைந்து செல்லுமாறு குறிப்பிட்டுவிட்டு அந்த சுவனத்தினுடைய பரிமாணத்தை, அளவை பற்றி சொல்கின்றான். அர்துஹா, அதனுடைய விசாலமாக இருக்கின்றதே. சாரிவு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், அதனுடைய விசாலம் வானம் பூமி, வானங்கள் பூமிக்கு ஒத்தது. உஇத்தத்தில் முத்தகீன், இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்காக வேண்டி இந்த சுவனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, தயாராக வைக்கப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். நன்மையை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற இடத்திலே விரைந்து செய்யுங்கள், அதில் நீங்கள் போட்டி போட்டு முந்திக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஜும்மாவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஈமான் கொண்டவர்களே, வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவிற்கு அழைக்கப்பட்டால் ஃபஸாவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைப்பதற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். நன்மையை பற்றி சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் அல்லாஹ் விரைந்து வாருங்கள், போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட இந்த நன்மையான காரியங்களை செய்கின்ற போது அதிலே அவர்கள் கடுகளவு கூட தாமதம் செய்ய மாட்டார்கள். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுதுவிட்டு, பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தொழுகையை முடித்தார்கள் என்றால் பெண்கள் பின்னால் இருப்பார்கள், அவர்கள் வெளியே செல்கின்ற வரை. அவர்கள் தொழுததற்கு பிறகு சில திக்ருகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த திக்ருகள் எல்லாம் ஓதி முடிக்கின்ற வரை அமர்ந்திருப்பார்கள். ஆனால் ஒரு நாள் அசர் தொழுகையை முடித்துவிட்டு வேகமாக விரைந்து செல்கின்றார்கள். விரைந்து சென்று விட்டு அங்கிருந்து திரும்ப பள்ளிக்குள் நுழைகின்றார்கள். தன்னுடைய மனைவியர்களுடைய வீடுகளில் ஒரு வீட்டிற்கு சென்று விட்டு திரும்ப வருகின்றார்கள். சஹாபாக்களுடைய முகங்களிலே கேள்விக்குறி எழுந்து கொண்டு இருக்கின்றது. அந்த அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே தானாகவே பதில் சொல்கின்றார்கள். வீட்டிலே ஒரு வெள்ளி கட்டி அல்லது தங்க கட்டியை வைத்திருந்தேன், அது என்னை சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டிருந்தது, அது எனக்கு ஒரு பாரமாக இருந்தது. இந்த தங்க தங்க பொருள் அல்லது இந்த வெள்ளி கட்டி அல்லது இந்த தங்க கட்டி என்னுடைய வீட்டில் இருப்பது கூடாது, அந்த காரியம் உடனே நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நினைவுக்கு வந்த உடனே ஓடோடி சென்று அதை பங்கிடுமாறு தர்மம் செய்யுமாறு நான் குறிப்பிட்டு விட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய முகங்களிலே எழுந்த அந்த கேள்விக்குறிக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அது அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள், நான் எதையும் விட்டு செல்லவில்லை என்று குறிப்பிட்டு விட்டார்கள். இந்த பொருள் அவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த நன்மை சீக்கிரமாக மக்களிடத்தில் போய் சேர வேண்டும் என்று அதை அப்படியே அவர்கள் தொழுது முடித்தவுடன் போய் தர்மம் செய்து விடதே பார்க்கின்றோம். இது புகாரியில் இடம்பெறுகின்றது. இது போன்று நபி தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே நன்மையான விஷயங்களிலே காலதாமதம் காட்டவே மாட்டார்கள். அதிலே அவர்கள் நிதானம் காட்ட மாட்டார்கள். எந்த அளவிற்கு வேகமாக அந்த நன்மையை செய்து முடிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு செய்து முடிப்பார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை சாபிக்கு இலா மக்ஃபிரத்தின், மன்னிப்பின்பால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், ஒரு சாரிவு இலா மக்ஃபிரத்தின், பாவ மன்னிப்பின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், சோனத்தின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வதால் அவர்கள் இது இது தொடர்பாக எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் சரிதான், அது உயிர் போகக்கூடிய போர்க்களமாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக தாடி மயிரை விட வேண்டும், தாடியை வைக்க வேண்டும் என்று இருந்தாலும் சரி, அந்த நன்மையான விஷயங்களிலே அவர்கள் தாமதிக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரை சந்திக்கின்றார்கள். அந்த பத்ர் போர்க்களத்தில் நபித்தோழர்கள் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வது போன்று மற்ற எதிரிகளை விட, இணை வைப்பாளர்களை விட பத்ர் களத்திற்கு முஸ்லிம்கள் தான் முதன் முதலில் வந்து நிற்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் வரும் முன் நீங்கள் சண்டையை துவங்கிவிட வேண்டாம், நான் வந்த பிறகு யுத்தம் ஆரம்பமாகட்டும் என்று சொல்லிவிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். வந்து அங்கு போருக்கான உத்தரவை போடுகின்றார்கள். போருக்கான உத்தரவு என்றால் எப்படி? கூமு இலா ஜன்னத்தின் அருதுக சமாவாத்தி வல்லரவு, கூமு இலா ஜன்னத்தின் அருதுக சமாவாத்தி வல்லரவு, நீங்கள் சுவனத்தின்பால் விரைந்து செல்லுங்கள், அதனுடைய அகலம் வானம் பூமிக்கு ஒத்தது என்று சொன்ன உடனே உமைர் இப்னுல் ஹமாம் என்ற ஒரு நபி தோழர் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சுவனத்தினுடைய அளவு வானம் பூமி போன்று அந்த அளவிற்கு விசாலமானதா என்று கேட்டுவிட்டு பஹ்பஹ் என்று அரபியிலே ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள். அப்படியா என்று நாம் சொல்லுவோமே, ஒரு ஆச்சரியத்தில் சொல்லுவோமே, அது போன்று சொல்கின்றார். நீ ஏன் இப்படி ஒரு ஆச்சரியத்தை மேற்கொள்கின்றாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கின்ற போது, நான் அந்த பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று உமைர் இப்னு ரஹ்மான் சொல்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ அந்த பட்டியலில் உள்ளவன் தான், நீ சுவனவாதி தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே ஒரு முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த முன்னறிவிப்பு ஏற்றுக்கொள்ளவும் படுகின்றது. அந்த நபி தோழர் தன்னுடைய கைகளிலே கொஞ்சம் போல பேரித்தம்பழங்களை வைத்து, அன்றைய இராணுவத்தினுடைய உணவு இது போன்ற பேரித்தம் பழங்கள் தான், ஒவ்வொன்றாக எடுத்து அவர்கள் கொறித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவருடைய சிந்தனையிலே படர்கின்றது. இது போன்ற ஒரு கடுமையான கோடை காலம் என்று வைத்துக் கொள்வோம், நாம் ட்ரெயினிலே ஏசி கோச்சை முன்பதிவு செய்திருக்கின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப வெயிலிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நாம் ட்ரெயினுக்கு முன்னால் நிற்கின்றோம், வெயில் கடுமையாக அடுக்கின்றது, ட்ரெயின் புறப்படுவதற்கு பத்து நிமிடம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த பத்து நிமிடம் யாம் நாம் வெயிலில் நிற்பானேன், அந்த பத்து நிமிடத்தை அந்த குழு குழு ஏசியில் போய் உட்கார்ந்து கழிப்போமே என்று ட்ரெயினுக்குள் ஏறுவது போன்று அந்த நபி தோழர் சிந்திக்கின்றார். இந்த பத்து நிமிடங்கள் எப்படி ட்ரெயினில் பயணம் செய்யக்கூடியவர் அதை தாமதிக்காமல் உள்ளே போய் அமர்ந்திருக்க நினைக்கின்றாரோ, அது போன்று இந்த நபி தோழர் நாம் இந்த உலகத்துல இந்த கையில இருக்கக்கூடிய இந்த பேரித்தம்பழங்களை குறிக்கக்கூடிய அளவிற்கு அவகாசம் எடுக்க வேண்டுமா அவர் சிந்திக்கின்றார். லைனான ஹயீத்து ஹத்தா ஆகுல தம்ராத்தி ஹாதிஹி, நான் இந்த பேரித்தம்பழங்களை சாப்பிடக்கூடிய அளவிற்கு சில நிமிட துளிகளை இந்த உலகத்தில் நான் எடுத்தேன் என்றால் இந்த உலகத்தில் நான் பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவனாவேன். அப்படிப்பட்ட ஒரு அவகாசத்தை கொடுக்காமல் சுவனத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள். நாம் ஏன் தாமதிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த பேரித்தங்கனிகளை பேரித்தங்கனிகளை தூக்கி எறிந்து விட்டு உள்ளே போகின்றார், கொல்லப்படுகின்றார். இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். பார்க்கிறோம். என்ன எதனால? ஓ சாரிவு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் ஓ ஜன்னா, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் சுவனத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் அந்த போர்க்களத்துல நீங்கள் சுவனத்தின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்று சொல்கின்றார்கள் அல்லவா? அந்த கால நேரத்தை, நிமிட துளிகளை, இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த பேரித்தம்பழங்களை கொறித்துக் கொண்டு நாம் ஏன் கழிப்பானேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று சாடி தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுடைய பாதையிலே பணயம் வைத்துக் கொண்ட இந்த செய்தியை muslim இலே நாம் பார்க்கின்றோம். என்ன நன்மையின் பக்கம் நீங்கள் விரையுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்கின்றார்கள். அப்படி நன்மையின் பக்கம் விரைகள் என் விரையுங்கள் என்று சொன்ன பிறகு இந்த உலகத்துல கடுகளவு கூட நாம் தாமதிக்க கூடாது என்ற எண்ணத்தில் நபித்தோழர்கள் இப்படியெல்லாம் செயல்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இது போன்றுதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்திலே அமைத்துக் கொள்ள வேண்டும். நன்மையின் பக்கம் நாம் எல்லா வகையிலையுமே முந்தி செல்ல வேண்டும். அப்படி முந்தி செல்கின்ற பொழுது குர்ஆனுடைய இந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்களாக அல்லாஹ்வுடைய அந்த சுவனத்தை, அவனுடைய பாவ மன்னிப்பை அடையக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். இதுல நான் உங்களிடத்தில் வாசித்து காட்டிய அந்த வசனத்தில அல்லாஹ் அர்லுஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத்தில் முத்தகீன், அந்த சுவனத்தினுடைய அளவு வானம் பூமிகளுக்கு ஒத்தது என்று சொல்லிவிட்டு இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு அது தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு விட்டு அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா வல்லர்ரா, அவர்கள் மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்திலும் கஷ்டமான காலகட்டத்திலும் செலவு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த செய்தியையே தர்மம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் தான் நன்மையின் பக்கம் விரையுங்கள் என்ற வார்த்தையும் அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகின்றார். அதனால நாம இந்த உலகத்தில் அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடியவர்களாகவும் ஆக வேண்டும். இப்படி தர்மம் செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்றால் அந்த தர்மத்திலையும் நாம் முந்தி செல்ல வேண்டும். மற்றவர்களை விட எல்லா வகையிலும் அந்த தர்மத்தில் போட்டி போட்டுக் கொண்டு, முந்த வேண்டும். அந்த பக்குவத்தையும் நாம் பெற வேண்டும். நபி தோழர்கள் அப்படித்தான் திகழ்ந்தார்கள். நான் உலகத்திலே பொதுவாக தர்மம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிய பிறகு அந்த தர்மத்தை செய்து முடித்துவிட வேண்டும். தர்மம் மட்டுமல்ல, இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுதல், இது போன்ற வேறு என்னென்ன நன்மைகள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த காரியங்களை உடனே செய்துவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், பாதிரு பில் அமாலி ஃபித்தனன், நல்ல அமல்களை சோதனைகள் வருவதற்கு முன்னால் விரைந்து செய்யுங்கள். ககித்தாயில் லைலி முஸ்லிம், ககித்தாயில் லைல் முஸ்லிம், அதாவது சாயந்தர நேரம் வரும் அந்த இருள் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய இருளை பார்த்தீர்கள் என்றால் இன்னும் கடுமையானதாக இருக்கும். ஒரு மனிதன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், யுஸ்பிஹு ரஜுலு மூமினன், காலையில் ஒரு மனிதன் மூமினாக இருப்பான். ஓ இம்சி காபிரா, மாலையில் காபிராக ஆகிவிடுவான். ஓ இம்சி ஓ இம்சி முஸ்லிமன், மாலை இன்றைய மாலையில் ஒருவன் முஸ்லிமாக இருப்பான். ஓ இஸ்பிஹி காபிரா, நாளை காலையில் அவன் காபிராக ஆகிவிடுவான். எபீவு தீனஹு பி அர்தின் மினத் துன்யா, உலகத்தில் உள்ள அற்ப கிரயத்திற்காக தன்னுடைய மார்க்கத்தையே விட்டு விடுவான். இன்றைக்கு என்ன நடக்குது? ஒரு பத்து வருடம் மார்க்கத்தில் இருக்கிறாங்க, ஒரு அற்ப ஆதாயத்திற்காக வேண்டி மார்க்கத்தை விட்டு போயிட்டாங்க. இப்போதே நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் கொஞ்ச காலம் போனால் காலையில முஸ்லீமா இருப்பான், சாயந்தரம் காபிராயிடுவான். அப்படிப்பட்ட காலம் வருவதற்கு முன்னால் தர்மத்தை கொடுத்து விடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதாவது தர்மத்தை கொடுங்கள் என்று சொல்லவில்லை, நன்மையில் முந்தி விடுங்கள், நல்ல அமல்கள்ல முந்தி செல்லுங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது போன்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், மறுமையில எந்த விதமான வியாபாரமும் உங்களுக்கு பலனிப்ப பலனளிக்காது அந்த நாள்ல. அது போன்று நட்பும் பயனளிக்காது, பரிந்துரையும் பயனளிக்காது. யா அய்யுல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யைத்திய யௌமுன் லா பைஉன் ஃபீஹி குல்லத்துன் வலா ஷஃபா. நட்பு, வியாபாரம், பரிந்துரை எதுவும் பயனளிக்காத அந்த நாள் வருவதற்கு முன்னால் தர்மத்தை செய்து விடுங்கள், என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்து விடுங்கள். அதே போன்று உங்களுடைய தொண்டை குழிக்குள் உலா துமியில் ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கும், தர்மம் கொடுக்க வேண்டும் என்று வந்துவிட்டால் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே, அதுவும் ஹதீஸ்ல உள்ள செய்திதான், நீ தர்மம் கொடுக்க கொடுக்கும் பொழுது சஹீஹுன், உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், ஷஹீஹுன் பணத்துல கொஞ்சம் ஆசையும் இருக்கணும், தக்ஷல் பக்கர கொடுத்தா பணம் காலியாகி போயிடுமே அப்படின்னு பயப்படவும் செய்யணும். சரி அல்லாஹ் தருவான், தாமல் அல்லாஹ் தந்துருவான் என்ற இந்த என்ன ஓட்டங்களுக்கு இடையில் நல்ல ஆரோக்கியமா இருக்கும்போது நீ தர்மம் செய்யணும். ஒலா துமுகில் ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கும், தொண்டைக்குழியில உயிர் நிற்கின்ற வரை தர்மத்தை நீ தாமதப்படுத்துறாத, அப்ப நீ கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாய்.
ஏன்? காணாத காட்சியை நீ காண்பாய். சும்மா லத்தர உன்னல் ஜஹீம், அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்க்கு முத்தகாசுர், உலகத்தில் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களை வேறு கவனத்தில் திசை திருப்பி விட்டது. ஹத்தா துர்துமுல் மகாபிர், கபர்களை நீங்கள் சந்திக்கின்ற வரை மரணம் வரும். அந்த நேரத்துல காணாத உலகத்தை அவன் பார்த்து விடுவான். அது வரைக்கும் தெரியாத உலகமெல்லாம் மலக்குகளை எல்லாம் அவன் பார்க்கின்றான் பார்க்கின்றான். அந்த நேரத்தில் அவன் நினைக்கின்றான், லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். இறைவா, ஒரு குறிப்பிட்ட சில நிமிடங்கள் எனக்கு அவகாசம் கொடு, உலகத்தில் போய் தர்மம் செய்துவிட்டு நான் நல்லவனாக திரும்ப வருகிறேன் என்று கேட்பான். இறைவனுடைய இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஆயுள் என்ற இந்த வாகனத்துல ஃபார்வேர்டு கியர் தான் இருக்கின்றதே தவிர ரிவர்ஸ் கியர் கிடையாது. கியர் போட்டா முன்னாலதான் போயிட்டு இருக்கும், பின்னால ஆயுள் என்ற அந்த வாகனம் ஒருபோதும் பின்னால வராது. அதனால அதற்கு முந்தியே நீங்கள் தர்மத்தை கொடுத்து விடுங்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான். அவன் கொடுப்பதாக இருந்தால் மறுமை வருவதற்கு முன்னால், கியாமத் நாளுடைய அடையாளம் வருவதற்கு முன்னால் தர்மத்தை செய்து விட வேண்டும். ஒருவர் அவருக்கு தொண்டக்குழியில அவருடைய உயிர் வந்து நிற்பதற்கு முன்னால தர்மம் செய்து விட வேண்டும். அப்படி தர்மம் கொடுக்கும் போது அது அற்ப பொருளாக இருந்தாலும் சரிதான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹ் சொன்னதாக புகாரியிலே இடம்பெறக்கூடிய செய்தி, மறுமையிலே அல்லாஹ் வல யல்கி வல வல யல்கி அன்னல்லாஹ் அஹதக்கும், அல்லாஹ் உங்களில் ஒருவரை சந்திப்பான், மறுமையில உங்களை கண்டிப்பாக சந்திப்பான். அந்த நேரத்துல யாருமே டிரான்ஸ்லேட்டர் தேவையே கிடையாது. அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மத்தியில் மொழிபெயர்ப்பாளரே கிடையாது. அல்லாஹ் கேட்பான், உனக்கு நான் பொருளாதார உனக்கு இறை தூதரை அனுப்பி வைத்தானா இல்லையா, அவர் உன்னிடத்தில் செய்தியை சொன்னாரா இல்லையா என்று கேட்பான். ஆமாம் என்று அடியான் சொல்லுவான். உனக்கு நான் பொருளாதாரத்தை கொடுக்கவில்லையா, உன்னை நான் சிறப்பாக்கி வைக்கவில்லையா என்று கேட்பான். ஆமாம் என்று சொல்வான். அப்படி சொல்லிவிட்டு வலது பக்கம் பார்ப்பான், நரகம் அப்படியே எரிந்து கொண்டிருக்கும். இன்னஹா தர்மி பிஷரர் கல் கசுர் கஅன்னஹு ஜிமாலத்தன் சுஃபுர். அந்த நரக நெருப்பு மஞ்சள் நிற ஒட்டகத்தை போன்று நெருப்பு கங்குகளை, நெருப்பு மலைகளை, உலகத்தில் உள்ள ஆயிரம் எரிமலைகளை விட மேலான எரிமலைகளை அப்படியே மஞ்சள் நிற ஒட்டகத்தை போன்று அப்படியே அடித்தளத்தில் இருந்து அப்படி மலைகள் போன்று, இமயமலைகளை போன்று அள்ளி அப்படியே தூக்கி எரிந்து கொண்டே இருக்கும் நெருப்பு. இடது பக்கம் பார்ப்பான், நெருப்பு. இந்த சந்தர்ப்பத்துல இந்த மனிதன் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வேறொரு ஹதீஸிலே வருகின்றது, ஒரு காபிரை அல்லாஹ் தாலா அழைத்து அவனிடத்தில் கேட்கின்றான், இப்போது பூமி நிறைய உன்னிடத்தில் தங்கம் இருந்தால் அகுந்த தப்ததி பிஹி, அந்த தங்கத்தை நீ தர்மம் செய்து கொண்டு இந்த நரகத்தை விட்டு உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாயா இல்லையா என்று கேட்பான். ஆமாம் என்று அடியான் சொல்வானாம், இருந்தால் அப்படியே நான் தர்மம் செய்து என்னை காப்பாற்றிக் கொள்வேன் என்று பதில் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அவனிடத்தில் சொல்கின்றான், உன்னிடத்தில் கேட்கப்பட்டது உலகத்துல எனக்கு இணை வைக்க வேண்டாம் என்ற ஒரு குறைஞ்சபட்ச கோரிக்கை தான்.
வெளிவந்துவிட்டது islam கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் ஆன்லைன் pj டாட் காம் மற்றும் tntj டாட் நெட் இணையதளங்கள்.
அதை நீ நிறைவேற்றவில்லையே, நீ இணை வைத்து விட்டு வந்து விட்டாயே, இப்பொழுது நீ இந்த நெருப்பை பார்த்து விட்டு தங்கமளவு தர்மம் செய்கின்றேன் என்றெல்லாம் நினைத்து பார்க்கிறாயே. உலகத்தில் இணை வைக்காதே என்று சொன்ன, அப்படி இணை வைக்காமல் இருந்திருந்தால், இந்த மர்மையை நம்பியிருந்தால் அதற்கு என்று நீ தர்மம் செய்திருப்பாய். அந்த தர்மத்துல அந்த செய்தியை சேர்த்து அறிவிப்பாளர் குறிப்பிடுகின்ற பொழுது, இத்தகுன்னார உலக சிக்கத்தி தம்ரா, பேரித்தம்பளத்துல ஒரு துண்டை எடுத்து, ஒரு பகுதி துண்டை எடுத்து நீங்கள் தர்மம் செய்தாவது நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மலையளவு தர்மம் செய்ய வேண்டாம், தங்கத்தை இப்ப கொடுக்க நினைக்கிற அது தேவையில்லை. இத்தனோண்டு பேரித்தம்பள துண்டை கொடுத்து உரிய நேரத்துல தொண்டைக்குழியில உயிர் வந்து அடைப்பதற்கு முன்னால, உலகத்துல கியாமத்து நாளுடைய அடையாளம் வருவதற்கு முன்னால, மறுமை காட்சியை நீ பார்ப்பதற்கு முன்னால் நீ கொடுத்து விட்டாய் என்றால் அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்று விடுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இப்போதே அந்த நரகத்தினுடைய அந்த நெருப்பை விட்டு ஒரு பேரித்தம்பள துண்டை வைத்தாவது உன்னை நீ பாதுகாத்துக் கொள். அல்லாஹ் இந்த தர்மத்தை, ஒருவர் கொடுக்கக்கூடிய இந்த தர்மத்தை தனது வலது கையால் ஏற்றுக்கொள்கின்றான். ஏற்று தன்னுடைய ஒட்டக குட்டியை எப்படி அவர் வைத்து பாதத்தோடு பராமரித்து வளர்ப்பாரோ அது போன்று அல்லாஹ் தன்னுடைய வலது கையினால் நீ கொடுக்கக்கூடிய இன்பு போல இந்த தர்மம், இந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய இந்த தர்மம், வறுமையில மாட்டிக்கிறோம் சொல்லி பயப்படுறிய, சரி அல்லாஹ் நமக்கு செல்வத்தை தருவான் என்று மன போராட்டத்தில் நீ கொடுக்கிறிய, இந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய இத்தனோண்டு அந்த பேரித்தம்பள துண்டு இருக்கின்றதே, நாளை உன்னை நரகத்தை விட்டு பாதுகாத்து விடும். அந்த பேரித்தம்பள துண்டை தான் அல்லாஹ் தன்னுடைய வலது கையால வாங்குகின்றான். வாங்கி அதை வளர்த்து உன்னுடைய வங்கி கணக்கில் போட்டு நீ சோனத்தில் வரும்போது மலமலையாக அலை அலையாக அந்த நன்மைகளை உனக்கு திரட்டி தருகின்றான். அருமை சகோதரர்களே, அப்படி அந்த நன்மைகளை நாம் செய்ய வேண்டும். இப்படி நன்மைகளை நாம் இந்த தானங்களை அள்ளி வழங்க வேண்டும். இப்படி வழங்குகின்ற போது அல்லாஹ்விடத்தில் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறுகின்றது. இப்போது நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய கிருபையினால தமிழகம் எங்கும் இன்றைக்கு thowheed ஜமாத்துக்கு வளர்ச்சி பன்மடங்கு பெருகிக் கொண்டிருக்கின்றது. எங்கெங்கெல்லாம் பெறுகின்றதோ அங்கெல்லாம் அந்த மக்களுக்கு பள்ளி வசதி எதுவுமே கிடையாது. இது போன்று தகர கொட்டகைகள், வெயில் அடிக்கின்றது, கடுமையான புழுக்கம், இது அது அது போன்று பனை ஓலைகள், பேரி பேரித்தம்பள ஓலைகள் அன்றைக்கு பள்ளிவாசலில் நான் பள்ளிவாசலில் சிலவாசனம் அவர்கள் கட்டினார்கள். இன்றைக்கு தென்னங்கீற்றுகள், பண ஓலைகள், இதுலதான் பள்ளிவாசல் கட்டப்படுகின்றன. பள்ளிவாசல்கள் பெரிய அளவில் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இறைவைப்பு ஆலயங்களாக இருக்கின்றன.
ஏகத்துவ தலங்களாக இருக்கக்கூடிய அந்த தலங்கள் எல்லாம் இன்று ஒவ்வொரு ஊரும் அடுத்த ஊருக்கு புறப்பட்டு இருக்கிறான். எங்க ஊர்ல பள்ளிவாசல் கட்டணும். எல்லோருமே மிகவும் அற்பமான வருவாய் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நேரத்துல நாம கொஞ்சம் நம்முடைய வருவாயில ஒரு குறிப்பிட்ட அளவு இதற்கு என்று ஒவ்வொருவரும் ஒதுக்கி ஆக வேண்டும். பிராபிகள் கேட்கின்றார்கள். என்ன கேட்கின்றார்கள்? எங்களிடத்தில் ஏன் இந்த தர்மத்திற்கு வருகிறேன், பள்ளிவாசலுக்காக வேண்டி நிதி கேட்டு வருகின்றார் என்று கேட்கின்றார்கள். நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். வல்லதீன ஆமனு வமினன்னாசி மன் யத்தகிது மின் தூனில்லாஹி அந்தாதன். மக்கள் சிலர்கள் அல்லாஹ்விற்கு நிகரான இணையாளர்களை வைத்திருக்கின்றார்கள். யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ். அவர்களை அல்லாஹ்வை நேசிப்பது போன்று அந்த தெய்வங்களை, அந்த வலியுல்லாக்களை நேசிக்கின்றார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வின் மீது அதிகமான பிரியம் கொண்டவர்கள் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அந்த பிரியம் நம்மிடத்தில் இருக்கின்றதா? இருந்தால் நம்முடைய வருவாயில் மூன்றில் ஒரு பகுதியை இந்த ஏகத்துவத்திற்காக விட்டு நாம் அர்ப்பணித்தே ஆக வேண்டும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய சகோதரர்கள் இப்படி அர்ப்பணித்து ஆக வேண்டும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை தெரிவிக்கின்றார்கள். ஒருவர் ஒரு காட்டிலே நிற்கின்றார், ஒரு மேகம் வருகின்றது, அந்த மேகத்தில் இருந்து ஒரு குரல் வருகின்றது. இன்னாருடைய என்று அவர் ஒருவருடைய பெயரை சொல்லி அவருடைய தோட்டத்திற்காக வேண்டி நீ தண்ணீரை பொழி, மழையை கொட்டு என்று அந்த மேகத்தில் சத்தம் கேட்கின்றது. அந்த மேகத்தில் இருந்து அந்த மேகம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் திரண்டு சரளை கற்கள், கூழாங்கற்கள் நிறைந்த அந்த ஒரு தடாகத்தை போன்ற இடத்தில் மழை கொட்டுகின்றது. கொட்டி முடித்த பிறகு அந்த தண்ணீர் அப்படியே பீரிட்டு ஒரு ஓடையிலே ஓடுகின்றது. அந்த ஓடையை பார்த்து கொண்டு ஒருவர் ஓடிக்கொண்டே செல்கின்றார். இந்த தண்ணீர் எங்கு போய் சேர்கிறது? ஒரு அதிசயம் அல்லவா நிகழ்ந்திருக்கிறது. திடீர் என்று மேகம் வந்தது, அதிலிருந்து சப்தம் கேட்டது, ஒரு ஆளுடைய பெயரை குறிப்பிட்டது என்று அந்த பெயரை குறிப்பிட்டு விட்டு மழையும் பொழிந்தது, அந்த தண்ணீரும் இப்படி ஓடுகின்றது. என்னவென்று நாம் இதை கண்டு வர வேண்டும், இந்த ரகசியத்தை அறிய வேண்டும் என்று அந்த தடாகத்தை நோக்கி ஓடுகின்றார். அது ஒரு இடத்தில் போய் சேர்கிறது. உள்ளே ஒருவர் மண்வெட்டியை பிரித்து அந்த தண்ணீரை வாரிக்கொண்டிருக்கின்றார். உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்கின்றார். என்னுடைய பெயரை நீ ஏன் கேட்கிறாய் என்று அவர் கேட்கிறார். இந்த பெயர் தான் என்று சொன்ன உடனே அந்த மேகத்தில் உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டது என்று சொன்ன உடனே அப்படியா என்று அவர் அந்த செய்தியை கேட்டுக்கொள்கின்றார். இப்போது இவர் கேட்கின்றார், நீங்கள் என்ன காரியம் செய்கின்றீர்கள், இந்த தோட்டத்தில் என்ன அற்புதம் நடக்கின்றது என்று கேட்டவுடனே அவர் சொல்கின்றார், இதிலிருந்து வரக்கூடிய விளைச்சலில் மூன்றில் ஒரு பகுதியை தர்மம் செய்கின்றேன், மூன்றில் ஒரு பகுதியை இதிலேயே முதலீடு செய்கின்றேன், மூன்றில் ஒரு பகுதியை என்னுடைய குடும்பத்திற்கு இதை வைத்து நான் என்னுடைய ஜீவனாம்சத்தை கழித்துக் கொண்டிருக்கிறேன். பாருங்க, இந்த muslim ல வரக்கூடிய ஹதீஸ், இந்த மூன்றில் ஒரு பகுதியை தர்மம் செய்யறதுனால அல்லாஹ் அந்த நிலத்திற்குரிய அனைத்து பாதுகாப்பையும் எடுத்துக் கொள்கின்றான். இந்த மூன்றில் ஒரு பகுதி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மூன்றில் ஒரு பகுதியை தான் தர்மம் செய்ய சொல்கின்றார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தில் மூன்றில் ஒரு பகுதியை தான் கொடுக்க சொல்கின்றார்கள். மூன்றில் ஒரு பகுதி அதிகம் என்று சொல்கின்றார்கள். மூன்றில் ஒரு பகுதியை ஒவ்வொருவரும் நாம் அல்லாஹ் மீது அதிகமான பிரிவு வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு ஏகத்துவம் என்பது ஏகத்துவ பள்ளிவாசல்கள் எல்லாம் இறை இல்லங்கள் எல்லாம் ஏகத்துவத்தை வளர்க்கக்கூடிய மையங்களாக இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் மஸ்ஜித் நபவியில அவர்கள் ஒட்டகத்தில் வருகின்றார்கள். அந்த ஒட்டகம் ஒரு இடத்தில் படுத்துக் கொள்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாதா இன்ஷா அல்லாஹ் மன்சில், இதுதான் நான் தங்கக்கூடிய இடம் என்று சொல்கின்றார்கள். அதில் இரண்டு சகோதரர்கள் சுகைல் சஹில் என்பவர் அநாத பிள்ளைகள், அவர்களை கூப்பிட்டு இந்த இடத்தை எனக்கு தாருங்கள் என்று சொல்கின்றார்கள். பல் நகபுகுல நகபுகுலக்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் இதை தர்மமாகத்தான் தருவோம் என்று சொல்கின்றார்கள். இல்லை என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காசு கொடுத்து அந்த இடத்தை வாங்கி கட்டினார்கள். கூரையில் கட்டப்பட்ட அந்த கட்டிடம் தான் அது வளர்ந்து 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 எந்த அளவிற்கு ஆனது என்றால், எந்த மக்கா நகரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்தி விட்டதோ அந்த மக்கா நகரை வெற்றி கொள்வதற்கு மாபெரும் ஒரு மையமாக மஸ்ஜித் நபவி அமைந்ததா இல்லையா? பாரசீகத்தை படுக்க வைத்ததா இல்லையா? ரோமாபுரியை உடைத்திருந்ததா இல்லையா? இந்த பள்ளிவாசல் தான் ஏகத்துவ மையமாகவும் நாடாளுமன்றமாகவும் சட்டமன்றமாகவும் நீதிமன்றமாகவும் ராணுவ தலைமையகமாகவும் திகழ்ந்தது. அப்படித்தான் இந்த பள்ளிவாசல் இப்போது குடிகொண்டிருக்கோமே, இது போன்ற பள்ளிவாசல் இன்னும் எத்தனையோ சகோதரர்கள் பள்ள பள்ளிவாசலுக்காக வேண்டி வசூலுக்காக வேண்டி கோவையிலே பொட்டல் புதூரிலே என்று பல பகுதிகளிலே ஆளாய் பறக்கின்றார்களே, தூளாய் துடிக்கின்றார்களே வசூலுக்காக. இப்படி வரக்கூடிய அந்த மக்களுக்கும் தர்மம் செய்வதோடு நாமும் நம்முடைய வருவாயிலே மூன்றில் ஒரு பகுதியை கொடுத்து இந்த ஏகத்துவத்தை நாம் நிலைநாட்டுகின்றோம் என்றால் இது மறுமையிலே மாபெரும் ஒரு நன்மையாக ஆகும். யார் யாரெல்லாம் இந்த thowheed தளத்திலே வந்து தொழுகின்றார்களோ, சஜிதா செய்கின்றார்களோ, நெற்றி வைக்கின்றார்களோ, அத்தனை பேர்களுக்கும் உரிய அந்த பங்கு கிடைக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியவான்களாக நம்மை ஆக்குவானாக. இந்த உரையை வெளியூரில் இருந்து வெளிநாட்டிலிருந்து செவி மடுக்கக்கூடிய அத்தனை பேர்களும் தமிழகத்திலே தவிக்கக்கூடிய பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று ஏங்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நம்முடைய சொந்த காசில் இருந்து உதவி செய்து இந்த ஏகத்துவ தலங்களை நிறுவனமாக அன்றைக்கு மஸ்ஜித் நபி ஒரு கூரை கட்டிடத்தில் இருந்து இன்றைக்கு உலகமெங்கும் உலகம் எங்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஆதரவு களமாக ஆதரவு தளமாக அமைந்திருக்கின்றதை போன்று இந்த ஏகத்துவ தலங்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை tamil nadu thowheed jamath நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் tamil nadu thowheed jamath நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் tamil nadu thowheed jamath வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி tamil nadu thowheed jamath மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.